கம்மங்கட்ட கும்மலிலே கடலி தண்ணி அரைக்கையிலே இருளாயி சத்தத்துக்கு இழுத்து போடுட மத்தாளத்தை.
டேய், வேலையை கவனிடா.
ஐயா, ஐயா கிட்ட ஒரு முக்கியமான சங்கதி ஒண்ணு சொல்லணுங்க.
ஆ.
நம்ம செம்மினை சுத்தி இருக்கிற 4-5 ஊருக்கும் நான் ஒத்த ஆளா ஓடி ஆடி வேலை செஞ்சனால நல்ல ரத்தம் செத்து போச்சுன்னு குன்னத்தூர் வைத்தியம் சொல்லிவிட்டாயா. சொன்னவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காம ஒரு மருந்தையும் சொல்லிவிட்டான் சாமி. அட கொஞ்சம் என்னன்னு கேளுங்களேன்.
ஆ, ஆ.
ஒரு மரத்து தென்னங்கல்லாம் ஒரு 1.75 வருஷத்துக்கு விடாம குடிச்சீங்கன்னா உன் உடம்புல நல்ல ரத்தம் உருமுடான்னு சொல்லிவிட்டான் சாமி. அதுல பாருங்க, நமக்கு சொந்தத்துல ஒரு கோர புல்லு கூட கிடையாது, கத்தி ஒண்ணுதான் இருக்கு. இது நல்லதுக்கும் பயன்படுது, கெட்டதுக்கும் பயன்படுது. நம்ம தான் கெட்டதுக்கு பயன்படுத்துறது இல்லையே. ஆகையினால ஐயா என்னைய உங்க புள்ளையா நினைச்சு உங்க தோப்பு ஓரத்துல இருக்கிற ஒரு 10-15 தென்னம்பிள்ளைய செடி.